வணக்கம் வள்ளுவரே, ஏகாதசி விரதம், சஷ்டி விரதம்னு உணவு உண்ணாமல் விரதம் இருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்பனே, உணவை மறுத்து விரதம் இருப்பது உடல் நலனுக்கும் மனநலனுக்கும் ரொம்பவே நல்லது. வயிற்றுக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடுக்க வேண்டாமா? அதோட இப்படி விரதங்கள் இருப்பதால் மன அமைதியும் அதிகரிக்கும். இப்படி விரதம் இருப்பது கூட புற்றுநோய் செல்கள் பெருகாமல் தடுக்குதுன்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் எப்படி பார்த்தாலும் உண்ணாவிரதம் இருக்கிறது உயர்வானது தான். ஆனால் அதை விடவும் உயர்வான விஷயம் ஒன்று இருக்குது. அது பிறர் நம்மை பற்றி சொல்லும் தீய சொற்களை பொறுத்து கொள்வது தான். அதைத்தான் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின்ன பொறையுடைமை அதிகாரத்தில் 160வது குறளாக சொல்லி வச்சேன். அற்புதம் வள்ளுவரே. உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். உண்ணாவிரதம் இருப்பது உயர்வானது தான். ஆனால் அதை விடவும் உயர்வானது பிறர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்து கொள்வதுன்னு அருமையாக புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.